ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் upcoming serial வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக வந்துட்டு நம்மளுக்கு கடுப்பான எபிசோட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து தரமானதாக போயிட்டுருக்கு. எப்போ தான் இவங்களுக்கு வந்து ரொமான்ஸ் வரும், எப்போ தான் வந்து கொஞ்சமாவது அந்யூன்யம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த விஷயங்கள் தான் வந்து எபிசோட்ஸில் காமிச்சிட்ருக்காங்க. மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு அந்த கயிறு வந்துட்டு அந்த அன்னபூர்ணி அம்மா கொண்டு வந்து vijay கையில் வந்து கட்ட சொல்லியிருந்தாங்க. அது எப்படி நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு malli வந்து அன்னபூர்ணி அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ அந்த அவங்க பண்ண உப்புமாவை சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க vijay அப்படின்னே சொல்லலாம். சாப்பிட்டு முடிச்சது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா பாப்பா சொல்கிறாங்க, அந்த கயிறு கட்டிக்கோங்கப்பா, மல்லியம்மா அதுக்காக தான் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வேண்டாங்கிற மாதிரி அப்போது வந்து வெறுத்துட்டு போயிடுறாரு. ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு ஏன் malli உன் கையில் வந்துட்டு அந்த கயிறு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது தான் வெண்பா சொன்னாங்க, அதுதான் நீங்கள் கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்களப்பா அப்படிங்கும்போது, இல்லை நான் அப்போ தான் சொன்னேன், இப்போ கட்ட மாட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை ரூமில் வச்சு malli வந்து vijay கையில் வந்து இந்த கயிறை கட்டி விட்றாங்க. கட்டி விட்டுறது போது தான் வந்துட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு திரும்பவும் வந்துட்டு பழைய மாதிரியான காதல் மலருது அப்படின்னு சொல்லலாம். மெயினாக இந்த விஷயங்கள் நடந்ததுக்கான ஒரே ரீசன் ராஜி ரஞ்சிதா வீட்டில் இல்லாததுனால தான் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, அண்ட் then சாப்பிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா பாப்பா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, டேடா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அப்படி இருந்தும் அவர் வந்து வேண்டாம் நான் சமைச்சு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு தோசை சட்னி எல்லாமே தான் பண்ணுறாரு. ஆனால் அது பர்ஃபெக்டாக வராததுனால இப்போ வந்து malli சமைச்ச சாப்பாடை சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் புரிஞ்சுக்கிற நிலையும் வந்து வீட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எபிசோட்ஸே நான் ஃப்யூச்சரில் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.